அவன் கேட்குறான் வந்து உங்களுக்கு நீங்கள் யாருக்கு போட் போட்டேன்னு கேட்குறான் வந்து என்னட்ட. அரசாங்கம் எந்த விதமான இதுவும் எங்களுக்கு செய்யுதில்லை. ரோட்டு வழியாக காட்டு வழியாக பிச்சை எடுத்து திரியுது. ஃபேஸ்புக்கு, டிக்டாக் அதில் எல்லாத்துலேயும் போட்டு அதிலேருந்து ஒரு நாங்கள் நம்பரில் எடுத்து ஃபோன் பண்ணி கதைச்சா அதனால என்னத்துக்கு ஹெல்ப்பிங் ஹெல்ப்பிங்கன்னு சொல்லி உதவி செஞ்சு போய் திரியிறானுங்கள். வந்து நேரடியாக கதைக்கிறது வேறு, அது சந்தோஷமான விஷயம். இது வந்து ஹெல்ப்பிங் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அதை ஃபேஸ்புக்கு, டிக்டாக்.
ஹாய் வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு சின்ன ஒரு மனசில் தோன்றின ஒரு விடயம் ஒன்று நான் உங்கள்கிட்ட கதைப்போம்னு சொல்லிட்டு அண்மையில் வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா என்னென்னு சொன்னால், பனையோலையை பயன்படுத்தி அந்த பெட்டி கிளச்சி, அதே போல் அந்த பாக்ஸ், அதே போல் அந்த தும்பு தறி செய்கிற அந்த பனையோலை சார்ந்த உற்பத்திகளை வந்து செய்து வருமானம் ஈட்டுற அக்காவோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா, அந்த அக்கா வந்து நிறைய விடயங்களை அந்த வீடியோவில் வந்து எங்களை சேவை பண்ணியிருந்தவ வந்து அவள் வந்து என்ன வகையான உற்பத்திகளை செய்கிறாங்க, அவங்களோட மார்க்கெட்டிங் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் நிறைய சேவை பண்ணியிருந்தவங்க. அதே நேரம் அவங்களோட குடும்ப சூழல் சம்மந்தமாக, அவங்களோட வாழ்வாதாரம் சம்மந்தமாகவும் சொல்லியிருந்தவ. அந்த டைமில் அவள் வந்து சொல்லியிருந்தவ, தம்பி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு உங்களால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தவ. இப்போ நான் சொல்லியிருந்தேன், அக்கா வந்து ஹெல்பிங் எதுவும் நாங்கள் செய்கிற இல்லைக்கா, எந்த விதமான ஹெல்பிங் திட்டங்களும் வந்து நாங்கள் முன்னெடுத்து செஞ்சதும் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தேன். நான் அப்பா ஓகே தம்பி, எது எனக்கு வேறு யார்ட்டையாவது உதவி திட்டங்கள் எடுத்து தர முடியுமான்றது நான் சொல்லியிருந்தேன். சரி அக்கா, எனக்கு அப்படி ஒருவரும் பழக்கம் இல்லை, இருந்தாலும் நான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கதைச்சு நான் அப்படியான உதவி திட்டங்களை செய்யக்கூடிய இது இருந்தால் அவங்கள வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி விடுறேன் அக்கான்னு சொல்லியிருந்தேன். நான் ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்க கூட ஒரு உதவி திட்டம் செய்கிற ஒருவர் ஃபோன் நம்பர் கிடச்சிருக்குது. ஒரு நபர் ஒரு உதவி திட்டத்தை இலங்கையிலேருந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட கண்டக்ட் நம்பர் கிடச்சிருக்குது. அப்போ அந்த அக்கா என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் அந்த கண்டக்ட் நம்பருக்கு அவங்களுக்கு கால் பண்ணிக்கிறா. கால் பண்ணிட்டு கேட்டிருக்கிறா, இப்படி எனக்கு கொஞ்சம் உதவி ஒன்று தேவைப்படுது, உங்களால் செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கிறா. அப்போ ஓம் பிரச்சனை இல்லை சொல்லுங்கள் என்னென்னு பார்ப்போம்னு சொல்லி பிரச்சனையிலலாம் கேட்டுட்டு சரி என்று சொல்லி போட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. இதுக்கு பிறகு அவங்க வந்து அந்த உதவியை செய்கிற மனப்பாங்கில் கேட்கல. அப்போ அவர் வந்து செய்ய ஒன்றுமெண்டா செய்திருக்கலாம் அந்த உதவியை. ஏன்டா அவர் அந்த ஃபேஸ்புக் தளத்தை நான் பார்த்துருந்தேன்னா அப்போ அந்த ஃபேஸ்புக்கில் அவர் நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சிருக்கிறார், பெரிய உதவி திட்டங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறார். அப்போ இந்த ஒரு உதவி திட்டத்தையும் அவர் செய்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த உதவி திட்டத்தை செய்யலை. அவர் உடனே கேட்டிருக்கிறார் என்ன விடயம்னு சொல்லி, நீங்கள் யார் போ யாருக்கு நீங்கள் எலெக்ஷனில் போட் பண்ணினீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அப்போ அவர் எந்த எலெக்ஷனை கேட்டாருன்னு தெரியலை, ஜோ அந்த ஜனாதிபதி தேர்தலா அல்லது பாராளுமன்ற தேர்தலில் ஓட் பண்ணதை கேட்டாரான்னு தெரியலை. அப்போ கேட்டுட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அக்கா கேட்டிருக்கிறார், அதெல்லாம் நான் அங்கே சொல்ல வேணும், ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு கேட்ட இடத்துல அதை சொல்லுங்கள் நீங்கள் இருக்கிற இது என்ன ஒரு கேள்வி. இப்போ அவ அப்போ கேட்டிருக்கா அக்கா, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்கன்னு சொல்லி, நீங்கள் யாருக்கு போட் பண்ணேன்னு சொல்லுங்கன்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்ல, அப்போ நீங்கள் போட் பண்ணவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி காய்ச்சிருக்கிறார். உண்மையாக அந்த யூடியூப்பருக்கோ அல்ல அவர் யூடியூப்லாம் இருக்கிறாரா அல்லது ஃபேஸ்புக்கில் அந்த ஹெல்ப்பிங்கை செஞ்சு கொண்டு பிரபலமாகி கொண்டு இருக்காருன்னு தெரியலை.
அவர் நினைச்சிருந்தா அந்த உதவி திட்டத்தை செஞ்சிருக்கலாம். அப்படி செய்ய முடியாட்டி முடியாது, நாங்கள் இந்தந்த பகுதிகளுக்கு இந்தந்த வேலைகளுக்கு தான் நாங்கள் அந்த உதவிகளை செய்வோம், நாங்கள் இப்படியான விஷயங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். அப்படி இல்லாமல் நீங்கள் யாருக்கு ஓட் பண்ண நீங்கள் அவர் அந்த உதவி செய்வார் அப்படி இப்படி என்ற அந்த அரசியல் தேவையில்லாத கதை நீங்கள் கதைச்சிருக்க தேவையில்லை. அப்படி கதைச்சதுனால அந்த அக்கா வந்து என்னட்ட சொல்லியிருந்தா, தம்பி இப்படி ஒரு உதவி திட்டம் செய்கிற ஒருவர் எனக்கு ஃபோன் நம்பர் கிடைச்சிது ஃபேஸ்புக்கில் இருந்து. அப்போ நான் அவர்கிட்ட கால் பண்ணி கதைச்சிருந்தேன்னா கதைச்ச இடத்துல அவர் என்னைய பற்றி நிறைய விடயங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு கடைசியில் வந்து இப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி அவர் வந்து சொல்லியிருந்தார். அப்போ அதை கேட்ட உடனே அந்த அக்காவுக்கு வந்து மனஸ்தாபம் வந்து உடனே அக்கா கால் பண்ணி கதைச்சிருந்தா, தம்பி இப்படி ஒரு பிற இது ஒன்று எனக்கு கிடைச்சது, இப்போ நான் கால் பண்ணி கதைச்ச இடத்துல எனக்கு இப்படி கதைச்சிட்டாங்க, கொஞ்சம் மன வருத்தம் தான், ஏன் தம்பி இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ நான் சொன்னேன், அக்கா தெரியும் தானே அக்கா, நாங்கள் எந்த விதமான ஹெல்ப்பிங்கும் செய்யலை அக்கா, இப்படியான பிரச்சனைகள் வருமன்றதுனால தான் அக்கா எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரக்கூடாது, நாங்கள் அதை விட்டு விலகி கிடக்கிறோம், நாங்கள் ஹெல்ப்பிங் செய்யணுமன்ற எங்களுக்கு விருப்பம் தான் அக்கா, அது எங்களோட சொந்த காசாக இருந்தால் நாங்கள் செய்துட்டு போகிறோம் அக்கா, கண்டிப்பாக வந்து இன்னொரு வருட காசில் செய்தோம்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேணுமென்று உண்மையாக அன்றைக்கு அக்காட்ட சந்தோஷமாக கதைச்சிட்டு வந்து நாங்கள் சொன்னோம். நாங்கள் ஏன்னாடா அப்படி ஒரு சூழ்நிலை தான் இலங்கையில் இப்போ காணப்படுது. நிறைய ஹெல்பிங் வீடியோ செஞ்ச யூடியூபர்ஸ் வந்து இன்றைக்கு ஹெல்ப்பிங்கை விட்டு போட்டுருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு சூழ்நிலைமை உருவாகி இருந்தது. ஆனால் இப்படி இருந்தும் சில யூடியூபர்ஸ் வந்து ஹெல்ப்பிங்கை சரியான முறையில் கொண்டு வராங்க. அந்த வகையில் இப்படி ஒரு ஆள் வந்து இப்படி செய்திருக்கிறாருன்னு சொல்லக்குள்ள எனக்கு அது பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னாடா அப்படி அப்படி அவ்வளவு தகவலை கேட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு ஹெல்ப் பண்ணுறப்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரியே கேட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு கடைசியில் வந்து இப்படி ஒரு வார்த்தையை பிரயோகிச்சு அப்போ அவங்க வருவாங்க ஆனேன்டா, அப்போ என்னத்துக்கு நீங்கள் கால் பண்ணப்போ ஆன்சர் பண்ணி இப்படி கதைச்ச நீங்கள் கேட்டிருக்க தேவையில்ல, என்ன விளக்கம் கேளுங்க, ஓ இப்படியா, சரி இந்த விஷயத்துக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு கோலை கட் பண்ணிட்டு போகிறது தான். ஏதோ நீங்கள் உங்களோட சொந்த பணத்தில் உதவி செய்கிற மாதிரி தான் அன்றைக்கு கதைச்சிட்டு கடைசியாக அப்படி ஒரு வார்த்தையை பிரயோகிச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் இன்னொரு ஆள்ற பணத்தை வாங்கி உதவி என்ற பேரில் செய்துட்டு இலங்கையில் இருந்துட்டு அரசியல் செய்கிறீங்க. இதான் நடக்குது உண்மையிலே. இன்னொரு அந்த பணம் வேறொரு உழைச்சி உங்களுக்கு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி உழைக்கிற காசை வாங்கி உதவி என்ற பேரில் இங்கே அங்கே படம் எடுக்கிறீங்க, அந்த காசை வந்து இன்னொருவனுக்கு கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு அதுக்குள்ளால அரசியல் செய்கிறீங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையை நீங்கள் செய்கிறீங்க. இது ஒரு மனிதாபிமானமான பண்பா, மனிதாபிமானமான ஒரு தன்மையானு யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையாக இந்த யூடியூபர் அந்த இந்த உதவி திட்டத்தை செய்கிற அந்த ஃபேஸ்புக் ஐடியா வந்து சொல்லலாம் நான், ஆனால் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவரை சுட்டி காட்டுறதுல எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதை காட்டி இது எங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை என்றதை கிடையாது. ஏண்டா நான் இப்போ வந்து இந்த அக்காவுக்கு வந்து இப்போ அவசர உதவி தேவைப்பட்ட வகையில் அவள் கால் பண்ணி கதைச்ச இடத்துல இந்த விஷயத்தை தம்பி நீங்கள் யூடியூப்பில் போட்டு விடுங்கன்னு சொல்லியிருந்தா நான் இந்த வீடியோவை இன்றைக்கு உங்களுக்கு போட்டு வருகிறேன், போ செய்கிறேன் நான். அந்த வகையில் அக்கா வந்து இந்த வீடியோவை நீண்ட நாளாக சொல்லியிருந்தவ போடுங்கன்னு சொல்லி எனக்கு இருந்த வேலை பழுவால் வந்து நான் உடனடியாக போட்டுக்கொள்ள முடியாமல் போயிட்டு அப்போ இன்றைக்கு அதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்னு சொல்லி தான் போட்டேன் நான். இப்போ பாருங்கள், அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, நான் இப்போ உங்களுக்கு அவங்களோட வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள், என்னென்ன விடயங்களை அவர்கிட்ட கேட்டிருக்கிறா, அந்த அக்கா அவ்வளோ மன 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 வேதனைப்பட்டு அந்த விஷயங்களை காய்ச்சிருக்கிறான்னு பாருங்கள். அப்போ நிறைய விடயங்களை அவர் ஷேர் பண்ண நேரம் இப்போ நான் சொன்னேன் பரவாயில்லக்கா விடுங்கக்கா, இப்படியானவங்க ஒரு கீழ்த்தரமான ஆட்கள் உதவி செய்தும் அவங்களோட மனிதாபிமான பண்பு வந்து எவ்வளவுதான் வெளிப்பட்டாலும் அவங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. இன்னொருவரோட பணத்தை வாங்கி உதவி செய்கிற நீங்கள் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் வேலையில் ஈடுபடுறீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு நாசக்கார வேலை இது. உண்மையிலே உதவி செய்கிற புலம்பெயர் உறவுகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் கொடுக்குற பணம் சரியான இடத்துல போகுதா, சரியான முறையில் போகுதான்னு பாருங்க. இப்போ உண்மையாக அந்த அக்காவுக்கு என்ன உதவின்னு சொன்னால் நுண்கடன் திட்டம் அவ இலங்கையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நுண்கடன் பெறுறது வாராந்தம் வந்து கடனுக்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கும். அப்படி ஒரு பிரச்சனையில அந்த அக்கா இருக்கிறா. என்னன்னு சொன்னால் அவட விற்பனை வந்து இப்போ குறைவாக இருக்கிறனால வருமானம் பாரது குறைவு. அதால் அப்போ கேட்டிருந்தவங்க, எங்கள் தம்பி எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, வார வாரம் இந்த லோனை வந்து கட்டுறதுக்கு எனக்கு ஒரு சிறிய தொகை பணம் தேவைப்படுது, அப்போ அதை உங்களுக்கு ஒழுங்கு செய்து தர முடியுமான்னு கேட்டா. நான் உடனே சொல்லியிருந்தேன், அக்கா உண்மையாக இந்த பணம் இல்லைக்கா, சத்தியமாக நாங்கள் வந்து என் யூடியூப்பில் எந்த விதமான வருமானமும் நான் எடுக்கலை, அதே நேரம் நாங்கள் ஹெல்ப்பிங்கும் என்றும் எதுவும் செய்யலாக்கா, உடனே எங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு ஏதாவது முடிஞ்சுதுன்னா கண்டிப்பாக செய்வோமாக்கா, அதுக்காக நினைச்சிடாங்கன்னா ஹெல்ப்பிங் அந்த வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறான்னு நினைச்சிடாங்கன்னு சொல்லி நிறைய விஷயம் அக்காட்ட சொல்லிட்டேன். அப்போ அக்காவும் புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு சரி தம்பி அப்படியாவது வாய்ப்புகள் வந்தால் சொல்லுங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தவா. அப்படி ஒரு வாய்ப்பு அவைக்கு வார நேரம் அவள் கால் பண்ணி காய்ச்ச இடத்துல இவ்வளோ கதையும் காய்ச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆடியோவை உங்களுக்கு அட் பண்ணுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. என்னத்தை சொல்கிற, இப்படியானவங்களும் உதவி என்ற பேரில் நாங்கள் வேடம் போட்டு திருறாங்க. நாங்கள் உதவி செய்கிறோம், நாங்கள் ஒரு மனிதன், நாங்கள் ஒரு பூரணமான மனிதன், முழுமையான மனிதன், சிறந்த மனிதன் என்று சொல்லிட்டு திருறாங்க. பாருங்க, அக்கா வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் போட்டுருக்கிறா. இதை கேட்டு தெரிஞ்சு கொண்டு இப்படியானவங்களுக்கு என்ன செய்யலாம்னு கொமெண்டில் சொல்லுங்க. வாங்க இப்போ அதை கேட்போம்.
இந்த ஏழையின் நண்பன் நண்பன் கண்ணன் என்று போட்டு உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து. இப்போ ஏழையின் நண்பன் சொன்னால் இப்போ புருஷன் இல்லாதவங்க பிள்ளை இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ உதவி செய்யக்கூடாது. இப்போ அரசாங்கமும் அதை தான் கேட்குது, ப்ரைவேட்டாக வேலை செய்கிறவங்களும் அதை தான் கேட்குறாங்க. பிறகு அப்போ தனி மனுஷனெல்லாம் என்னண்டு வாழ்கிறது? அவன் கேட்குறான் வந்து அவங்களுக்கு நீங்கள் யாருக்கு போட் போட்டேன்னு கேட்குறான் வந்து என்னட்ட. இப்போ நான் சொன்னேன் போட் போட்ட ஆக்களை நாங்கள் ஏன் சொல்லணுமான்னு கேட்டதுக்கு அப்படியாண்டா அப்படியான ஆக்கள்கிட்ட போய் கேளுங்க, அரசாங்கம் தானே அது அரசாங்கம் உதவி செய்வோம்னு சொல்கிறான். அரசாங்கமும் எந்த விதமான இதுவும் எங்களுக்கு செய்யதில்லை, ப்ரைவேட்காரனும் எந்த விதமான இதுவும் செய்கிறானில்லை வந்து. பிறகு நாளெல்லாம் என்னத்துக்கு ஹெல்பிங் ஹெல்பிங்கன்னு சொல்லி உதவி செஞ்சு போய் திரியிறானுகள் வந்து. இப்படியான அரசாங்கத்தாலையும் இப்படியான ப்ரைவேட்கார ஹெல்பிங் வேலை செய்கிற ஒரு சிலராலையும் தான் நாங்கள் அந்த கிழமை லோன் நாள் லோன் அது இதெல்லாம் எடுத்துட்டு எங்களோட சுய தொழிலை செஞ்சு இருக்கோம். அரசாங்கம் ஒன்றும் செய்கிறதில்ல, ப்ரைவேட்காரர்களும் ஒன்றும் செய்கிறதில்ல. சில யூடியூப்காரர்கள் வந்து வந்து எங்களை வீடியோ பண்ணிட்டு போவாங்க, நாங்கள் அப்படி செய்கிறோம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதே நேரடியாக கதைக்கிறது வேறு, அது சந்தோஷமான விஷயம். இது வந்து ஹெல்ப்பி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அதை ஃபேஸ்புக்கு, டிக்டாக் அதில் எல்லாத்துலேயும் போட்டு அதிலேருந்து ஒரு நாங்கள் நம்பரில் எடுத்து ஃபோன் பண்ணி கதைச்சா அவங்க இப்படியான கதைகளை எங்கிட்ட வந்து கேட்டு திரிகிறாங்க. தனியாக இருக்கிற மனுஷனெல்லாம் வந்து சாப்பாடு தேவையில்ல அவங்களுக்கு, தங்குறதுக்கு இடம் தேவையில்லை. ரோட்டு வழியாக காட்டு வழியாக பிச்சை எடுத்து திரியுது. அது அந்த மனுஷன் வேலைன்னு நான் சொன்னேன். இவ்வளோத்தையும் நீங்கள் என்ன போட்டு விடுங்க, போட்டு விட்டால் தான் சரி. அப்போ தான் அந்த ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இது ஒரு பாடம் தானே.
சரி மக்களே, இப்போ இதை வந்து கேட்டுருந்துருப்பீங்க. ஆடியோவை வந்து என்னென்ன கதைச்சாரம் வந்து அவங்க அவர் என்ன கதைச்சாருன்னு சொல்லி அக்கா வந்து ஆடியோவில் சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட வீடியோ நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், விவசாயம் சார்ந்த உற்பத்திகளை வந்து நாங்கள் காட்ட வேணும், அடுத்த விவசாயம் செய்கிற முறைகளை காட்ட வேணும். வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சின்ன ஒரு விவசாய முயற்சிகளை ஏதாவது ஒன்று செய்ய வேணும். அப்படியான விடயங்களை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதை மரபுவை வந்து காலங்காலமாக விவசாயம் பண்ணுறது எங்களுக்கு எப்போ இந்த உலகம் இருக்கும் வரையும் விவசாயம் பண்ணுறது அந்த வகையில் அப்படியான விடயங்களை தான் நாங்கள் தெரியப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி நான் செய்திருந்தேன். ஸோ இதோட வீடியோ என் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்த ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் எங்களோட சேனலில் இருக்கிற மற்ற வீடியோக்களை பார்த்து சப்போர்ட் தாங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டுங்களை நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.